Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் சித்திரை மாதம் என்ன மாதிரியான நற்பலன்கள் நடக்கும், என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அதிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் என்ன, இதுதான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் கோச்சாரத்தில் 6ஆம் இடத்துல இருக்கார். அவர் சனி குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஒரு பக்கம் உங்களுக்கு நல்ல நன்மை, இன்னொரு பக்கம் ஒரு சில பிரச்சனைகள், ரெண்டும் கலந்து இந்த மாதம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதம் உங்களுடைய பொருளாதாரம், பண வசதி பரவாயில்லாமல் இருக்குது, கையில் தனம் பணம் இருக்குது. ஆனாலும் அதை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதை பொறுத்து தான் இந்த மாதம் அது உங்கள் கையில் இருக்கிறதா இல்லையாங்கிறத முடிவு பண்ணும். காரணம் என்னென்னா, உங்களுடைய 8ஆம் இடத்துல குரு இருக்கார். யாருக்காவது பணம் கடன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு குறைவு. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். முயற்சி பண்ணுங்கள், அதில் நிறைய தடைகள் இருந்தால் கூட இறுதியான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக லைஃப்பில் நம்ம யாரும் முயற்சி பண்ணாமல் இருக்க முடியாது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் என்பது இருக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். அதுக்காக நீங்கள் யோசிக்க வேண்டாம். அதில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. ஆகையினால புதிய முயற்சிகள் அப்படிங்கிறது இல்லைன்னால் கூட நீங்கள் ரொட்டீனாக என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்களோ அதையெல்லாம் இந்த மாதம் பண்ணுங்கள். ஒரு பக்கம் உங்களுடைய உறவுகளால் தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏற்பட்டு விலகும். நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, அவர்களால் பிரச்சனை, இது எல்லாமே கலந்து இந்த மாதம் இருக்குது. ஆனால் இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கீங்க, கான்ட்ராக்டர் துறையில் இருக்கீங்க, டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கிறீங்க, கார்கோவில் இருக்கிறீங்க, சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக நீங்கள் இந்த மாதத்தில் பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கெல்லாம் தொழிலில் பிரச்சனை இருந்தால் கூட அதுக்கு தந்த லாபமும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். ஆக துலா ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் எதிர்பாராத நன்மை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு. அதுவும் இல்லாமல் ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்து விற்காமல் இருக்குது, ப்ராப்பர்ட்டி சேல் ஆகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள், சேல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அட்வான்ஸ் போடுறதுக்கான வாய்ப்பாவது இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய பயணம் இருக்குது, பயணத்தில் பிரச்சனை இருக்குது, ஆனாலும் இறுதியான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக யாரெல்லாம் வேலை நிமித்தமான பயணம் இருக்கோ அதில் போராட்டங்கள் இருந்தால் கூட இறுதியான நன்மைகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எதுனா இந்த மாதம் நீங்கள் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத விஷயங்கள் இதெல்லாமே அவாய்ட் பண்ணுங்கள். தெய்வ சிந்தனையை அதிகப்படுத்துங்க. வெற்றி உங்களுக்கு கன்ஃபார்மாக இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய கல்வி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய education, under education, higher study ரெண்டுலையுமே ரொம்ப கவனமாக இருங்க. இது ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் இந்த மாதம் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா மகசூல் இருக்குது, லாபம் இல்லை. யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க, உங்களுக்கு உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் அதுக்கு தகுந்த ப்ராஃபிட் இருக்கான்னா ப்ராஃபிட் கையில் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், கையில் வர்றதில் நிறைய தடைகள் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் ராகு, சனி, சுக்கிரன் அத்தனையும் இருக்காங்க. அப்படி இருந்தாலே உங்களுக்கு ஜாப் இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை இருக்குது. நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி அதில் ஃபிட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களுடைய ஜாப் நல்லா இருந்தால் கூட வேலையெல்லாம் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, போராட்டங்கள் உண்டு. ஏன்னா உங்களுடைய ஆறாம் அதிபதி குரு 8ல் இருக்கார் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆறாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறது. நீங்கள் வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வேலையில் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் வேலையில் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ கிடைக்கலனாலும் கவலைப்படாதீங்க. வேலை இருக்கா இதை மட்டும் பாருங்கள். வேலையில் உங்கள் கூட இருக்கிற கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் கூட உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரா, கோஆப்ரேட் பண்ணுவாரா அப்படின்னா இந்த மாதம் கிடையாது. பெருசாக நமக்கு எந்த விதமான இதுவும் இல்லைனாலும் பரவாயில்ல, வேலையில் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதம் உங்களுடைய கரியரை நீங்கள் கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா உங்களுடைய ப்ரொஃபஷன் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு, ஸோ நீங்கள் வேலையை விட்டு வெளியே வர்றதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்குது. இந்த மாதம் அது பெரிய லெவலில் நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் சுமாராகவே இருக்குது. நல்லா கொஞ்சம் பொறுமை நிதானமாக இருங்க. பெருசாக இந்த மாதம் ரிசல்ட் வரலைனாலும் பயப்பட வேண்டாம். ஏதாவது வழக்கு இருக்குது அப்படின்னா வழக்குகளில் நம்ம ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அதுலேயுமே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதம் வேலையாட்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. இல்லைன்னா நல்ல வேலையாட்கள் நம்மளை விட்டு செப்பரேட் ஆயிடுவாங்க. இதுவும் இந்த மாதம் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இது எல்லாம் இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறது, உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், குறிப்பாக ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத நோய்கள் ஏற்பட்டு விலகும். யாருக்கெல்லாம் கிரானிக்காக டிசீஸ் இருக்கோ நீங்கள் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கிறவங்க, அதுலேயும் நீரோ ப்ராப்ளம், நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, உடம்புல ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க அத்தனை பேரும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள் நோய் ஏற்பட்டால். இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். நான் முதல்ல சொன்ன மாதிரி யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. ஏதாவது நீங்கள் சர்ஜரி பண்ணணும்னா இந்த மாதம் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது இந்த மாதம் பார்க்குறோம். பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. சொந்த பிஸ்னஸும் சரி, பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸும் சரி. பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. பட் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குன்னா இந்த மாதம் பரவாயில்லை. இந்த மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கிற மாதிரி ஒரு தோற்றம், திருமணம் நடக்கல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் இந்த மாதம் ஆட்டோமேட்டிக் மேரேஜ் நடக்கிறவங்கள தவிர பெரும்பாலும் திருமணம் நடக்காத வரைக்கும் நல்லதுன்னு நினச்சிங்க. இது ரொம்ப முக்கியம் இந்த மாதத்தில். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லாங் ஜேர்னியில் ஒரு சின்ன பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அதுலேயும் சுமார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். அது இல்லாமல் நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இது வரைக்கும் வருமா தெரில, எப்போ வரணும்னு தெரியல, அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறவங்களும் இந்த மாதம் பொறுமையாக இருங்க. எல்லாமே வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய 5ஆம் அதிபதி சனி பகவான், அவர் 6ஆம் இடத்துல குருவோட இருக்கார். ஒரு பக்கம் உங்களுடைய ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் பிரச்சனையாக இருக்குது, இன்னொரு பக்கம் ஃபேவரபுளாக இருக்குது. ரெண்டுமே இந்த மாதம் கலந்து இருக்குது. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன் கூடுதலாகவும் குறைவாக இருக்கலாம். அதனால் ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல, குறிப்பாக டிஜிட்டல் கரன்சி வாங்குறதுல ரொம்ப கவனமாக இருங்க. அதுக்காக நீங்கள் வாங்காமல் இருக்கணுங்கிறது இல்லை. நார்மலாக என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமோ அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. எதிரிகளால் உங்களுக்கு தொல்லைகள் இருக்குது. கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஆய கலைகள் 64 எதில் இருந்தாலும் சரி, கலைத்துறையில் நீங்கள் இருக்கிறவங்களுக்கு நார்மலாக இருக்குது. ஒரு பக்கம் வருமானம், ஒரு பக்கம் பிரச்சனைகள், ரெண்டுமே கலந்து இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலம், குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் எல்லா விஷயத்திலுமே நீங்கள் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க. விநாயகரை தரிசனம் பண்ணுங்கள். எங்கெல்லாம் சனி பகவான் இருக்காரோ நவகிரகத்தில் அவரை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக ஆஞ்சநேயருடைய தரிசனம், அது மட்டுமல்ல நரசிம்மருடைய வழிபாடு இந்த மாதம் உங்களை வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.